உங்களை ஒவ்வொரு முறை இங்கே வரும்போதும் கோவை பத்திரிகைகள் தான் நான் சொன்னதை அப்படியே வார்த்தை மாறாமல் அப்படியே பிரசுரிக்கிறார்கள். 2-3 இடங்களில் எனக்கு ஏற்பட்ட அனுபவம், நான் சொல்லாததை சொன்னதாக போடுகிற அனுபவத்தை நான் பெற்றேன். எங்களுடைய நிர்வாக குழு கூட்டத்தில் இரட்டை இலக்கம் என்ற சொல்லையே நான் பயன்படுத்தவில்லை, யாரும் பயன்படுத்தவில்லை. ஆனால் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது இப்படி நீங்கள் பேசுகிறீர்களாமே, அதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டார்கள். நான் அதை பேசவே இல்லை. அவர் பத்திரிகையாளர்கள் எல்லா கட்சியும் இவ்வளவு இடம் கேட்கிறதே, நீங்க எவ்வளவு கேட்பீங்க என்று திருச்சி எம்பி கிட்ட கேட்டாங்க. அவரு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு, நாங்கள் 8 தொகுதி ஜெயிச்சா அங்கீகாரம் கிடைக்கும், அதனால ஒரு 12 கூட கேட்கலாம், ஆனா அது ஏன் முடிவு இல்லை, தலைமை என்ன தீர்மானிக்கிறதோ அதுதான் அப்படின்னு சொல்லி அது விளக்கம் கொடுத்துட்டாரு. ஆனாலும் கூட ஒரு 2 பத்திரிகைகள் இன்னைக்கு இரட்டை இலக்கத்தில் இடம் கேட்கிறார்கள் நிர்வாக குழுவிலே என்று இன்றைக்கு காலையிலே பத்திரிகையில பார்த்தேன். கோவையிலே நான் எவ்வொரு முறை பத்திரிகையாளர்களை இந்த 30 ஆண்டு காலத்தில் சந்தித்த போதும் எந்த கட்டத்திலும் பிரஸ் வந்து ராங்கா இன்டர்பிரட் பண்ணதும் கிடையாது, நான் சொல்லாத சொன்னதாக சொன்னதும் கிடையாது. நாங்கள் மண்டல வாரியாக 7 மண்டலங்களாக தமிழகத்தை பிரித்து அங்கே செயல் வீரர்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நாளை தொடங்குகிறது, ஜூன் 1ஆம் தேதி, ஜூலை 1ஆம் தேதி. அது கோவை மண்டலத்தில் திருப்பூரிலே நடத்துவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆக தமிழகம் பூராவிலும் உள்ள மாவட்டங்களை இந்த 7 மண்டலங்களிலே சந்தித்து செப்டம்பர் 15 திருச்சியில் நாங்கள் நடத்த இருக்கிற பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்த நாள் விழா மாநாட்டை நடத்துவதற்கு 5 லட்சம் பேர் உறுதியாக திரண்டு வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறோம். காசு பணம் கொடுத்து யாரையும் அழைத்து வருவதில்லை. இயக்கத்தின் மீது பற்றும் லட்சியங்களிலே உறுதியும் உள்ள தோழர்கள் உறுதியாக கடந்த 31 ஆண்டுகளாக என்னோடு இருக்கிறார்கள். இயக்கத்திற்கு ரத்தமும் நாளமுமாக இருக்கிறார்கள். தொண்டர்கள் தொடங்கிய கட்சி இந்த கட்சி, அவர்கள் தியாகத்தால் உருவான கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே அந்த ஏற்பாடுகளை மற்றவர்கள் கவனித்துக் கொண்டிருக்கும் போது நாளைய முதல் கூட்டத்திற்காக என்று நான் வந்திருக்கிறேன். நேற்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலேயே சொன்னேன், தேர்தலை பொறுத்தமட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி பெறும், இந்த கூட்டணி வெற்றி பெறும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெரும்பான்மை, தனிப்பெரும்பான்மை பெறும். கூட்டணி அரசுக்கே அங்கே வேலை இருக்காது.
ஆகவே தேர்தலுக்கு முழு மூச்சாக எப்படி டாக்டர் கலைஞர் அவர்களின் இறுதி மூச்சு பிரிவதற்கு முன்பு அவரை சந்தித்த போது நான் என்ன சொன்னேனோ, நானும் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இருவர் மட்டும்தான் அவரை பார்க்க போனோம். வைகோ வந்திருக்கிறாப்பான்னு சொன்னார். அப்பொழுது உங்களுக்கு எப்படி ஒரு 30 ஆண்டுகள் பக்கபலமாக இருந்தேனோ அதை போல தம்பிக்கும் நான் பக்கபலமாக இருப்பேன் என்று சொன்னவுடன் என் கையை பற்றி கொண்டார் ஸ்டாலின். கண்களிலே கண்ணீர் கசிந்தது கலைஞர் அவர்களுக்கு. கடைசி காலத்தில் அவர் மரண படுக்கையில் இருக்கும் பொழுது நான் கொடுத்த வாக்குறுதியை உறுதியாக காப்பாற்றுவேன். அந்த முடிவில் தான் நிர்வாக குழுவிலும் கொடுப்பதற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் முழுமூச்சாக பாடுபடும். தனிப்பெரும்பான்மை, அப்சல்யூட் மெஜாரிட்டி, அறுதி பெரும்பான்மை திராவிட முன்னேற்ற கழகம் பெறும். ஆகவே இந்த பின்னணியில் எங்களுடைய பணிகளை நாங்கள் இதுவரை இந்த அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தியதில்லை, ஒரு அறிக்கை விட்டதில்லை. காரணம், அவர்கள் சிறப்பான ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அறிவிக்கப்படாத திட்டங்கள், இனோவேட்டிவ் ஸ்கீம்ஸ், ஒவ்வொரு நாளும் யோசித்து அதை திட்டங்களை வெளியிட்டு அதை தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர். தாய்மார்கள், பெண்கள் உள்ளத்தில் அவர்கள் மனது நிறைய இயக்கத்தின் மீது, திமுக மீது பற்று கொண்டிருக்கிறார்கள். இலவச பேருந்து, மாதம் 1000 ரூபாய், இதை போல ஒவ்வொரு தரப்பினருக்கும், மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, வேலை இல்லாதவர்களுக்கு பல திட்டங்கள் அதை நிறைவேற்றி கொண்டே வருகிறார்கள். ஆகவே அந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். கூட்டணியிலே அங்கம் வகிக்கிற கட்சிகள் மட்டுமல்ல, நான் முதலில் சொன்னவாறு திமுக சிங்கிள் மெஜாரிட்டி, அப்சல்யூட் மெஜாரிட்டி பெறும். அது நடக்கத்தான் போகிறது. ஆனால் அதற்கு முன்பாக இங்கே பிஜேபி அதிமுக கூட்டணியை பற்றித்தான் இப்பொழுது அதிகமான செய்திகள் யார் யாரோடு சேருவார்கள் என்று வந்து கொண்டிருக்கின்றன. இங்கே எந்த குழப்பமும் இல்லை. திமுக கூட்டணியிலே உறுதியாக இருக்கிறார்கள் எல்லோரும். அதை போல இப்பொழுது சமீபத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய 27ஆம் தேதி மதுரைக்கு பக்கத்தில் திருப்புவனத்தில் அஜய்குமார் என்கின்ற ஒரு இளைஞன் அங்கே இருக்கக்கூடிய பத்திரகாளியம்மன் கோயிலிலே ஒப்பந்த அடிப்படையிலே காவலாளியாக வேலை பார்த்தவன்.
ஒரு தாயும் மகளும் அங்கே வருகிறார்கள், காரில் வருகிறார்கள். அவர்கள் இந்த காரை வேறு இடத்திலே கொண்டு நிறுத்து என்று அந்த காவலாளி அந்த தம்பியிடம் சொல்லிவிட்டு கோயிலுக்குள்ளே போய்விடுகிறார்கள். கார் ஓட்ட தெரியாத அந்த இளைஞன் கார் ஓட்ட தெரிந்த ஒருவரை கொண்டு போய் காரை ஒரு ஓரமாக நிறுத்தி விட்டு வருகிறார். உள்ளே தரிசனம் செய்து விட்டு வருகிற அந்த தாயும் மகளும் மீண்டும் அந்த இடத்துக்கே காரை கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அதில் ஏறி போய்விடுகிறார்கள். ஆனால் ஒரு 2 மணி நேரம் கழித்து திருப்புவனம் காவல் நிலையத்தில் வந்து 2500 ரூபாயும் 10 பவுன் நகையும் எங்கள் பெட்டியிலே அந்த பையிலிருந்து காணவில்லை. இவர் அந்த கோயில் வாசலில் இருக்கக்கூடிய அந்த தம்பியிடம் தான் காரை ஒப்படைத்தேன் என்று சொன்னவுடன் அந்த பையனை, அந்த இளைஞனை காவல்துறையினர் அழைத்து கொண்டு போய் விசாரிக்கிறார்கள். அவர் எதுவுமே நான் தொடவில்லை, அப்படி தவறு செய்கிறவன் அல்ல, இதுவரை அவன் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை. ஆனால் அதற்கு முன்பு இந்த தாயும் மகளும் அவர்கள் வேறொரு இடத்துக்கு சென்ற இடத்தில் அந்த பையை வைத்துவிட்டு திரும்ப எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அது இப்பொழுதுதான் விசாரணையிலே தெரிகிறது. ஆனால் இந்த பையனையும் அவன் தம்பியையும் இன்னொரு இளைஞர் அந்த காரை ஓட்டி கொண்டு விட்டார், அவரையும் அழைத்து கொண்டு போய் காவல்துறையினர் 28ஆம் தேதி சாயங்காலம் வரையிலே அடித்து உதைத்து சித்திரவதை செய்து அவனை கொலை செய்ய என்னெல்லாம் உண்டோ அவ்வளவு செய்து முடித்து விட்டார்கள். அதற்கு பிறகு சிறுநீரகத்திலே இருந்து ரத்தம் வழிகிறது என்று சொல்லி அந்த இளைஞனை தனியார் மருத்துவமனை கொண்டு போன போது தனியார் மருத்துவமனை அவர்களை அனுமதிக்கவில்லை. உள்ளே அரசு மருத்துவமனைக்கு போங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அரசு மருத்துவமனைக்கு போவதற்கு முன்னாலேயே அந்த இளைஞன் இறந்து போனான். ஆக காவல்துறையினர் இப்படி கொண்டு போய், அதுவும் லாக்கப்புக்குள்ளே வச்சு அடிக்கல, அந்த விடுதிக்கு பின்னாடி ஒரு இடத்துல கொண்டு போய் தான் சித்திரவதை செய்து அடித்திருக்கிறார்கள். அடித்து உதைத்து பூட்ஸ் காலால் மிதித்து கடைசியில் அவரை சாகடித்து விட்டார்கள். ஆனால் அரசு உடனடியாக அந்த 6 கான்ஸ்டபிள்களையும், அவர்கள் சிறப்பு படையைச் சேர்ந்த 6 கான்ஸ்டபிள்களையும் அவர்கள் இடைக்கால நீக்கம், பணியிடை நீக்கம், சஸ்பெண்ட் செய்துவிட்டது இந்த அரசு. இது விசாரணை உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவருடைய மேற்பார்வையிலே நடக்க வேண்டும். அவர்கள் மீது கொலை வழக்கு, ஆகவே அதை நடத்த வேண்டும். இது மாதிரி முன்பு சாத்தான்குளத்திலே தகப்பனையும் மகனையும் அடித்தே சித்திரவதை செய்து கொண்டார்களே, அந்த கொடுமை, அதற்கு அரசு உடனடி நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை.
அது பெரிய பிரச்சனையாகி எதிர்க்கட்சிகளெல்லாம் ஊர்வலங்கள் நடத்தி அதற்கு பிறகுதான் ஒரு நடவடிக்கை என்ற பெயரிலே ஒரு ஒப்புக்கு அதிமுக அரசு செய்தது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனடியாக இதை தலையிட்டிருந்தாலும் காவல்துறையினரிலே நல்லவர்கள் இருக்கிறார்கள், நேர்மையானவர்கள் இருக்கிறார்கள், மனிதாபிமானம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அந்த மனிதாபிமானத்தை இழந்துவிட்டு இப்படி சந்தேகத்தின் பேரிலே பிடிபடுகிறவர்களையும் அடித்தே கொன்று விடுவது என்ற நிலைமை இனி இருக்கக்கூடாது. காவல்துறை வழக்கு போடட்டும், அந்த வழக்கிலே சாட்சியங்களை கொண்டு வந்து நிறுத்தட்டும், அந்த வழக்கிலே என்ன நீதிபதி தீர்ப்பு கொடுக்கிறாரோ அதை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும். அப்படி இருந்தால் தான் ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். எனவே காவல்துறை, அதாவது குறிப்பாக காவல் நிலையங்களில், போலீஸ் ஸ்டேஷன்களில் சித்திரவதையும் மரணமும் இனிமேல் நடக்கக்கூடாது, நிகழக்கூடாது. அந்த பொறுப்பை காவல்துறையினுடைய டிஜிபி முதல் இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் அந்த நிலையை உருவாக்க வேண்டும். இந்த அரசுக்கு நாங்கள் எங்களை பொறுத்தமட்டில் பக்கபலமாக என்றும் இருப்போம்.
தமிழக முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கு வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி டிஜிபி முன்னிலையில ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க.
அரசு உடனடியாக செயல்பட்டு 6 கான்ஸ்டபிளை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டார்கள். காவல்துறை தலைமை அதிகாரிகளை அழைத்து எப்படி இதை அணுக வேண்டும் என்று முதலமைச்சர் ஆலோசனைகள் சொல்லியிருக்கிறார். அதனால் தான் விசாரணை வேண்டும், அது உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவருடைய கண்காணிப்பிலே அந்த விசாரணை நடக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
மதிமுக வந்து நிர்வாகிகள் திமுக சேர்ந்தது வந்து மதிமுக தலைமைக்கு வந்து அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கு.
சிங்கம் புலி கரடின்னு சொன்னவங்கெல்லாம் எங்களை விட்டு போனாங்க. இந்த இருக்கிறாங்களே, இது மாதிரி தமிழ்நாடு பூரா லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, இந்த கட்சியை பாதுகாக்கிறாங்க. அது ஒரு சிலர் பதவிகளை பெற்றவர்கள் அதற்கு பிறகு சுயநலத்தின் காரணமாக விலகி சென்றிருக்கக்கூடும். அப்படி விலகி சென்றவர்களை நான் ஒரு வார்த்தை கூட இந்த மேடையிலேயோ பத்திரிகையாளர் சந்திப்பிலோ நான் குறை சொல்லியதில்லை, பொதுக்கூட்டங்களிலும் குறை சொன்னதில்லை. இருந்தவரையிலே இருந்தார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு இதுதான் வசதி என்று முடிவெடுத்து போனார்கள். அதை பற்றி ஒன்றுமில்லை. ஓடுகிற ஆற்றிலே ஒரு கை தண்ணீரை எடுத்துவிட்டு ஆற்றையே நாங்கள் எடுத்து விட்டோம் என்று சொல்வதை போலத்தான் இது. லட்சோப லட்சம் தொண்டர்கள் தமிழகம் எங்கும் இப்படி நிற்கிறார்கள். இதை போல உறுதியாக இருக்கிறார்கள். ஒரு தேர்தலையே நாங்கள் புறக்கணித்தோம். தேர்தலை புறக்கணித்த பிறகு அந்த கட்சி நடத்துவது ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த தேர்தல் புறக்கணிப்புக்கு பிறகு நான் முதல் கூட்டம் சைதாப்பேட்டையிலே 2.25 மணி நேரம் பேசிவிட்டு தமிழகத்தில் அத்தனை மாவட்டங்களுக்கும் நான் சுற்றுப்பயணம் செய்து செயல் வீரர்கள் கூட்டமும் பொதுக்கூட்டமும் போட்டு மீண்டும் கட்சி அதே வேகத்தோடு எழுந்து நின்றது. இங்கே மக்கள் திலகம் எம்ஜிஆர் தவிர அதற்கு பிறகு கட்சி தொடங்கியவர்கள் எத்தனையோ பேர் கட்சிகளை கலைத்து விட்டார்கள், கட்சிகள் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் 31 ஆண்டுகளாக அன்றெடுத்த அந்த முடிவுக்குப்படி, அன்றைக்கு 93 எடுத்த முடிவின்படி இன்று வரை இந்த இயக்கம் தமிழ்நாட்டுக்காக ஸ்டெர்லைட் நிறுவனமா அதை தமிழகத்தை விட்டு விரட்டி அடித்தது மதிமுக. முல்லை பெரியாரா அதற்கு மக்களை லட்சக்கணக்கிலே திரட்டுவதற்கு மாதக்கணக்கிலே சுற்றுப்படம் செய்தது மறுமலர்ச்சி திமுக கழகம். நியூட்ரினோ உறுதியாக கொண்டு வருவேன் என்று பிரதமர் மோடி சொன்னார். ஆனால் அதை கொண்டு வர விடாமல் நான் உயர்நீதிமன்றத்திலே வழக்காடி வாங்கிய ஸ்டே 3.5 வருட காலமாக அப்படியே இருக்கிறது. நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் தனியார் மயமாக்கப்படும் என்று வாஜ்பாய் அரசு முடிவெடுத்த போது அவரை போய் சந்தித்து எங்கள் மண், எங்கள் உழைப்பு, எங்கள் உயர்வை, இது வடநாட்டு பெருமுதலாளிகளிடம் அவர்கள் இந்த பங்குகளை வாங்கி கொண்டு போய் இந்த நெய்வே NLCயையும் கொண்டு போய் விடுவார்கள், நீங்கள் இந்த முடிவை மாற்ற வேண்டும் என்று சொன்னபோது அதை ஏற்றுக்கொண்டு அந்த முடிவை ரத்து செய்தவர் அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்கள். அதை போல பெரியார் மையம் டெல்லியிலே இடிக்கப்பட்ட போது அண்ணன் வீரமணி கண்ணீரோடு வந்து என்னை சந்தித்த போது நான் வாஜ்பாய் அவர்களை சந்தித்து அண்ணன் வீரமணியும் உடனே அழைத்து சென்று இப்படி பெரியார் மையத்தை இடித்து விட்டார்கள், திக தேர்தலில் போட்டியிடாது, ஆனால் ஒரு காலத்திலே தனிநாடு கேட்டவர்கள் திராவிடர் கழகத்தினர், திராவிட முன்னேற்ற கழகத்தினர், மீண்டும் எங்களை அந்த திசை நோக்கி தள்ளிவிடாதீர்கள், இந்த பெரியார் மையம் இடிக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவிப்பதோடு மாற்று இடம் தாருங்கள் என்று சொன்னேன். உடனே அவர் அமைச்சர் அனந்தகுமாரை கூப்பிட்டு வைகோவும் மிஸ்டர் வீரமணியும் சந்திக்க வருகிறார்கள், எது தகுதியான இடம் என்று அவர்கள் கருதுகிறார்களோ அந்த இடத்தை அவர்களுக்கு இந்த அரசு வழங்கட்டும் என்று சொன்னார்கள். அதே போல அப்பல்லோ ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் பெரியார் மையம் புதிதாக கட்டுவதற்கு இடத்தை மிக சொற்ப தொகை 2 லட்சம் மட்டும் தொகை கட்டண தொகை என்று சொல்லி வாங்கி கொண்டு அது பெரிய முன்பிருந்ததை விட பெரிய மாளிகையாக எழுந்து நிற்கிறது என்றால் அதை ஏற்படுத்தி கொடுத்ததும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். 3 தமிழர்கள் தூக்கு தண்டனையிலே இருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட 65 லட்சம் ரூபாய் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் செலவழித்தது. ராம் ஜெத்மலானி அழைத்து கொண்டு வந்து அந்த தூக்கு தண்டனை ரத்தாவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்தோம். ஈழத் தமிழர்களுக்காக முத்துக்குமார் உள்ளிட்டவர்கள் தீக்குளித்த போது அந்த 18 குடும்பங்களுக்கும் குடும்பத்துக்கு 3 லட்சம் ரூபாய் என்று மேடையிலே வைத்து அத்தனை தலைவர்களோடும் நான் கொடுத்த போது அது முழுக்க முழுக்க மதிமுகவினுடைய பணம், கட்சியினுடைய பணம், யாரும் ஒரு பைசா கொடுக்கவில்லை. நாங்கள் தமிழகத்தினுடைய நன்மைக்காக, தமிழர்களினுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து பாடுபடுகிறோம். எங்கள் லட்சியங்களிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதிலே எந்த விதமான சபலமோ சஞ்சலமோ எதுவும் கிடையாது. ஆக தமிழகத்திற்கு அதிக சேவை செய்த கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த நம்பிக்கையோடு தேடி வந்த அமைச்சர் பதவியை வாஜ்பாயும் அத்வானியும் எவ்வளவோ வற்புறுத்தியும் விரும்பிய இலாக்கா தருகிறோம் என்று சொன்ன போதும் நான் ஒரு நாளும் அமைச்சராக மாட்டேன் என்று அவரிடம் சொன்னதை ஈரோடு மாநாட்டிலே அத்வானி அவர்கள் பேசும்போது அரசியலிலே சில அபூர்வ பிறவிகளை தான் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒருவர் தான் தனக்கு எவ்வளவோ மந்திரி பதவி கொடுக்க வேண்டும் என்று நானும் வாஜ்பாயும் வற்புறுத்திய போதும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர் ஒரு அரிய மனிதர், அபூர்வ மனிதர் என்று மாநாட்டிலேயே அத்வானி அவர்கள் பேசினார்கள். ஆகவே என்னை பொறுத்தமட்டில் அந்த மாதிரியாக எந்த பதவி ஆசைக்கும் ஆசைப்படாமல் இயக்கத்தினுடைய லட்சிய திராவிட இயக்கத்தை பாதுகாக்க வேண்டும். இந்துத்துவ சக்திகள், சனாதன சக்திகள் தமிழகத்தை முற்றுகை போட்டுக் கொண்டிருக்கின்றன. அவர்களை உள்ளே நுழைய விடக்கூடாது. இதை நான் பாராளுமன்றத்திலேயே பேசினேன். நாடாளுமன்றத்தில் அந்த பிஜேபி உறுப்பினர்களை பார்த்து பேசினேன். நீங்கள் இந்தி சமஸ்கிருதத்தை திணிக்க முடியாது என்று சொல்லி. ஆனால் அவர்களுடைய அஜெண்டாவிலே சத்வ தர்ம சத்வத் என்ற ஒரு மாநாட்டை போட்டு அதிலே ஒரு 32 பக்க பிரகடனத்தை RSS வெளியிட்டது. அதில் இந்த நாட்டுக்கு இனிமேல் இந்தியா என்ற பெயர் கிடையாது, பாரத் என்றுதான் யாரும் அழைக்க வேண்டும், எழுத வேண்டும். முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஓட்டுரிமை கிடையாது, இனிமேல் அவர்கள் ஓட்டு போட முடியாது. தலைநகர் டெல்லியிலிருந்து வாரணாசிக்கு மாற்றப்படும். இந்தியும் சமஸ்கிருதமும் தான் இந்த நாட்டின் ஆட்சி மொழிகளாக இருக்கும் என்று அந்த பிரகடனத்தை வெளியிட்டார்கள். இன்றைக்கு பஞ்சாப் எதிர்க்கிறது இந்தியை எதிர்த்து, மேற்கு வங்காளம் எதிர்க்கிறது, மராட்டியம் எதிர்க்கிறது. அது சிவசேனாவினுடைய தலைவர் பால் தாக்கரே என்னுடைய மகனும் பிரிந்து சென்ற இன்னொரு பிரிவினரும் சேர்ந்து அங்கே மும்பையிலே ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள் இந்தி திணிப்பை எதிர்த்து. கேரளம் எதிர்க்கிறது, கர்நாடகம் எதிர்க்கிறது, வடகிழக்கு எல்லை மாகாணங்கள் எதிர்க்கின்றன. ஒரு காலத்திலே தமிழ்நாடு மட்டும் எதிர்த்தது. இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கக்கூடிய பல மாநிலங்கள், இனி அனைத்து மாநிலங்களுமே இந்தி பேசுகிற இந்த இந்தி பெல்ட், கவு பெல்ட் என்று சொல்கிறார்களே, அந்த மாநிலங்களை தவிர்த்து அத்தனை மாநிலங்களும் இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற முடிவுக்கு வரத்தான் போகிறார்கள். ஆக தீர்க்க தரிசனத்தோடு தொலைநோக்கு பார்வையோடு அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரானவுடன் இந்திக்கு இங்கே இடமில்லை, தமிழும் ஆங்கிலமும் தான் என்று அவர் சொன்னதனால் தான் நம்முடைய இளைஞர்கள் பட்டப்படிப்பு பெற்று, பொறியியல் பட்டம் பெற்று, மருத்துவர் பட்டம் பெற்று உலகத்தின் பல நாடுகளிலே இன்றைக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த அந்த இளைஞர்கள் தான் இன்றைக்கு வேலை பார்க்கிறார்கள். அதற்கு காரணம் அண்ணா கொண்டு வந்த மொழிக் கொள்கை. இந்த மாநிலத்தை போல எந்த மாநிலத்திலிருந்தும் அமெரிக்காவிலே போய் இவ்வளவு பேர் பணியாற்றவில்லை. ஆகவே நாங்கள் எடுத்த மொழிக் கொள்கை இன்றைக்கு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது நிச்சயமாக அது அறிஞர் அண்ணா அவர்களுக்கும் தந்தை பெரியார் அவர்களுக்கும் செய்கின்ற மரியாதையாக நான் கருதுகிறேன்.
ரயில் கட்டண உயர்வு மத்திய அரசு ரயில் கட்டணம் உயர்வு.
நாளை முதல் பயணிகளுக்கான கட்டணம்.
அது கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் மக்கள் தலையிலே மேலும் ஒரு பாரங்களை வைப்பது போல ரயில் கட்டணத்தை உயர்த்துவதை தவிர்க்க வேண்டும். அந்த முடிவை கைவிட வேண்டும். அதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என்பதை சொல்லிக் கொள்கிறோம்.
நன்றி.
மாமனிதர் தலைவர் வைகோ, மாமனிதர் தலைவர் வைகோ.
வாழ்க!